ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா A P J green India private limited அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து இந்த கம்பெனி வந்து லான்ச் பண்ண லான்ச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரைவேட் லிமிடெட் அப்ரூவ்டு வாங்கி கம்பெனி வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தான். விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லே வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்தோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியாரேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் டெல்லி எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணாலே ஒரு ஆறு விதமான பிளான் டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை இன்னும் யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சாஃப்ட்வேரோட எல்லா ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஓகேங்களா? அமௌண்ட் எல்லாம் ஆட் ஆகுதா ஸோ எப்படிங்கிறது அவங்களே வந்து செக் பண்ணி பார்த்து தான் நமக்கு வந்து கரெக்டாக எல்லாமே லான்ச் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஏபிஜே கிரீன் இந்தியா அப்படின்னு வந்து உங்களோட இன்டர்ஃபேஸ் இப்படி இருக்கும். நீங்கள் எப்போ வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற டேட்டும் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிடுவாங்க. கரண்ட் பிளானில் என்ன, ஓகேங்களா, நீங்கள் எந்த பிளானில் வந்து என்ட்ரி ஆகுறீங்க, டோட்டலோட ஏர்னிங் எவ்வளவு, டுடே எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஆல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் உங்களோட ஆப் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட நீங்கள் ஒர்க் பண்ணுற பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே தான் நீங்கள் வந்து ஆடு வந்து வாட்ச் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஆடு ஆடு வாட்சிங் job தான். ஸோ ஒரு ஆறு விதமான பிளான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு விதமான பிளான் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நிறுவனத்தோட முதல் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? A P J green India private limited அப்படிங்கிற நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து பே பண்ணி ஸோ ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்ட்ரி லெவல் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆடு வாட்ச் நீங்கள் வந்து ஆடு வாட்ச் பண்ணுற மூலியமாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபான்னு வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். டேரக்ட் ரெஃபரல் ஒருத்தவங்க பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டீம் ரெஃபரல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் சீலிங் எவ்வளவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு இந்த பிளானில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இரநூறுபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸோ அவங்களோட என்ட்ரி லெவல். ஓகேங்களா? ஸோ என்ட்ரி லெவல். ஓகேங்களா? ஸோ முதல் பிளான் இதுதான். ஓகேங்களா? செகண்ட் பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம்.
செகண்ட் பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவல் அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? மூவாயிரரூபா நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பது ரூபா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒருவரை ஜாயின் பண்ணி வரீங்க அப்படின்னா பத்து ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? எண்பது தொண்ணூறுரூவா உங்களோட சீலிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டீம் ரெஃபரல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா. ஓகேங்களா? உங்களோட டீமில் வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் மிட் லெவல் பிளானு. இந்த பிளானில் நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஹை லெவல் அப்படிங்கிற பிளான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி இந்த பிளானில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்ட்ஸ் போனஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டேரக்ட் ரெஃபரல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். டீம் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு ரூபா வந்து கிடைக்கும். மேக்ஸிமம் சீலிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். செல்ஃபாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல், டீம் ரெஃபரல் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்கிற ஏர்ன் பண்ணிக்க முடியும் உங்களால். ஸோ நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா special day status A P J Green India Private லிமிட்டோட அடுத்த பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். செல்ஃபாக ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இருபது ரூபா உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். டீம் ரெஃபரல் வந்து மூணு ரூபா ஆட் ஆகும். மேக்ஸிமம் எவ்வளவு அதிகபட்சமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ நிறுவனத்தோட அடுத்த பிளான் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா twenty five rupees, team referral அப்படின்னா ஃபோர் ருபீஸ். ஓகேவா? மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த பிளானில் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? பிளானோட ஜாயினிங் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா. ஓகேங்களா? பதினெட்டாயிரரூவா நீங்கள் வந்து பே பண்ணி இந்த பிளானில் வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா செல்ஃபாகவே த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிறுவனத்தோட அடுத்த பிளான் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவ் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரரூவா நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாகவே நீங்கள் வந்து எழுநூற்றி இருபது ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். டீம் ரெஃபரல் கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? மேக்ஸிமம் எவ்வளவு இந்த பிளானில் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பிளானில் வந்து ஏ ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா?
ஸோ இவ்வளோ தான் ஒரு ஆறு விதமான பிளான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆறு விதமான பிளான் டீட்டெயில்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கான்செப்ட், ஓகேங்களா? ஒரு நல்ல கான்செப்ட் தான் நான் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து ஒர்க் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க், ஓகேங்களா? ஸோ ப்ரைவேட் லிமிட்டடு கம்பெனி வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து எல்லா ஒரு லீகல் சர்டிஃபிகேட்டும் ஓட ரன் பண்ணுறாங்க, ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் சைடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எல்லா வெரிஃபிகேஷன் வந்து முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு வித்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லேன்ச் பண்ணிவிட்டு ஸோ ஸோ இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறாங்களா இது இல்லை த்ரீ டு ஃபோர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ நிறுவனத்தோட என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத நான் லான்ச் பண்ணுற அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறேன். நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்படின்னா நம்மளோட வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். Thank you.